தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
1972 நம்முடைய மதரசாவிலே நிறைய குழந்தைகளோடு மதரசா வீரியமாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 1994 Islamic Educational Board of India என்று சொல்லக்கூடிய இந்தியா முழுக்க அதிகமாக நடத்தப்படக்கூடிய கண்ணியத்துக்குரிய ஏபி உஸ்தாத் அவர்களால் அவர்களுடைய தலைமையில் தயாரிக்கப்பட்டு அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கைக்கு உட்பட்ட அந்த சிலபஸை நம்முடைய மதரசாவிலே நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்படிப்பட்ட பலதரப்பட்ட நல்லோர்களின் பெரும் முயற்சியாலும் சீரிய சிந்தனையாலும் தியாகத்தாலும் வளர்ந்த இந்த நிறுவனம் இன்றளவிலும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேலம் மக்கள் மனதில் இன்றளவும் கேரளா மதரசா என்ற நீங்கா இடம் பெற்றுள்ளது. நமது ஸ்தாபனத்தில் நல்ல முறையில் கல்வி பயின்றவர்கள் பல இடங்களில் ஆலிம்களாக ஹாஃபில்களாக சேவையாற்றி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சேவைகளுக்கு மத்தியில்தான் நிர்வாகத்தின் நற்சிந்தனையினால் 2019ஆம் ஆண்டு சேலம் மாவட்ட இமாம்கள், முக்கிய பிரமுகர்கள், மஸ்ஜித் முத்தவல்லிகளுடைய எல்லோர் முன்னிலையில் உதயமானது நம்முடைய ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரி. ஆரம்பிக்கப்பட்ட சில காலங்களிலே கொரோனா என்ற பெரிய தடை வந்த பொழுதும் தன்னலம் பார்க்காத உஸ்தாதுமார்கள் அயராது உழைப்பினாலும் நம்முடைய நிர்வாகத்தின் ஒத்துழைப்பாலும் தொடர்ந்து கல்லூரி நடைபெற்று வந்தது. அல்ஹம்துலில்லாஹ். தரமான பாடத்திட்டத்தையும் திறமையான ஆசிரியர்களும் கொண்டு மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி இங்கே சிறப்பான முறையில் போதிக்கப்படுகிறது. அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் உட்பட்ட பாடத்திட்டம் மாணவிகளுக்கு தமிழ், அரபி, உருது போன்ற பன்மொழி புலமைகள், மாணவிகளின் எதிர்கால நலனை கொண்டு மதரசாவிலேயே கைவினை பொருட்கள் செய்தல், கூடை பின்னுதல், தையல் பயிற்சி, அதே போல ஹோம்மேடு சோப், வீட்டு தயாரிப்பு சோப்புகளை தயார் செய்தல் போன்ற பயிற்சிகளை அதற்கென்று ஒரு ஆசிரியர் நியமிக்கப்பட்டு சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. தமிழகத்தில் தலை சிறந்த காரிகளில் ஒருவரான ஜே.ஏ. நயினார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்களை கொண்டு திருக்குர்ஆன் தஜ்வீது முறை படி ஓதி அதனுடைய சிறப்பு வகுப்புகளை நடத்தி ஹசரத் அவர்களே முறையான தேர்வை வருடத்துக்கு ஒரு தடவை நடத்தி அதற்கு காரியா என்ற சனதை இங்கே வழங்குகிறோம். இது நமது கல்லூரியின் தனி சிறப்பமாகும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய கல்வி ஆண்டிலே குர்ஆன் ஹிஃபுது பிரிவு பெண்களுக்கென்றும், அதே போல மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், ஹவுஸ் ஒய்ஃப் அவர்களுக்காக குர்ஆன் பயிற்சி வகுப்புகளும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்பட உள்ளது என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். மாணவிகளின் உலக கல்வியினுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு +1 +2 பொது தேர்வுகள் எழுத வைக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு முதல் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பிகாம், பிஏ, பிபிஏ டிகிரி பட்ட வகுப்புகளும் அதற்குண்டான பல்கலைக்கழக தேர்வுகளுக்கும் மாணவிகளை தயார் செய்து கொண்டு வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்கால இலக்காக பிஎட் மற்றும் அரசு பணியாளர்களை உருவாக்கக்கூடிய குரூப் 2, குரூப் 4 தேர்வுகளை எழுத வைக்க வேண்டும் என்ற இலக்கை இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு முதல் ஆரம்ப இருக்கிறோம். இதில் 15க்கும் மேற்பட்ட மாணவிகள் படித்து பயன்பெற்று வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வகுப்புகளை நடத்துவதற்காக பிஎட் முடித்த 4 ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போல கடந்த 3 ஆண்டுகளாக +1 +2 தேர்வுகள் எழுதி தேர்ச்சி பெற்று வருகிறார்கள் என்ற செய்தியையும் நான் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். தனித்திறமைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் அடிக்கடி கல்லூரி வளாகத்திலே கட்டுரை போட்டிகள், கவிதை போட்டிகள், கிராத் போட்டிகள் நடத்தி அவர்களுக்கு பரிசளிப்பதும், அதே போல நஜ்னத்துல் ஹுதா சொற்பேச்சு மன்றம் என்று ஆரம்பித்து வாரம் ஒரு முறை அவர்களை மன்றத்திலே பேச வைத்து இந்த ஆண்டு மட்டும் 49 மன்றங்கள் நடந்திருக்கிறது. குறிப்பாக பெண்கள் பயான் நடக்கும் பகுதியில் 40 அது போன்ற இடங்களில் குர்பானி மசாயில் அரங்கங்கள் நடத்துவது, புர்தா மஜ்லிஸ் நடத்துவது, ரமலானுடைய காலத்திற்கு முன்னால் ரமலான் வரவேற்பு மசாயில் அரங்கங்கள் நடத்துவது என்று பல்வேறு பகுதியிலே பெண்கள் பயான் நடக்கும் இடத்திலே நம்முடைய மாணவிகள் சென்று அங்கே மசாயில் அரங்கமை நடத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு சிறப்பம்சமாக மாணவிகளுக்கு சதக்கா தான தர்மங்கள் சிந்தனை வளர வேண்டும் என்பதற்காக, மாணவ பருவத்தில் நல்ல சிந்தனை ஏற்பட வேண்டும் என்பதற்காக மதரசா வளாகத்துக்குள்ளே அல் இஹ்சான் என்ற பைத்துல் மால் உருவாக்கி 2021 10 ரூபாய் ஒரு நபர் தர வேண்டும் என்று ஆரம்பித்து இன்றைக்கு ஒரு நபர் 100 ரூபாய் தர வேண்டும் என்று ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1,48,000 ரூபாய் வேற யார்ட்டையும் வாங்கல, மாணவிகள் மட்டும் செய்து இந்த ஆண்டு மட்டும் 75 ஈது கிட்டு அந்த மதரசா வளாகத்திலே இருக்கக்கூடிய ஏழ்மையான குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது என்ற செய்தியை உங்கள் துவாவை நாடி நான் இங்கே குறிப்பிடுகிறேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவ்வப்போது கிடைக்கக்கூடிய ஆலிம் பெருந்தைகளுடைய சிறப்பு வகுப்புகள், குறிப்பாக சையத் அப்துல் ரஹ்மான் தங்கல் உஸ்தாத் காயல்பட்டினம் அவர்களைப் போல, அதே போல ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத், அகமது அப்துல் காதர் மஹலரி ஹசரத், அபு தாயிர் பாக்கவி ஹசரத், கண்ணியத்துக்குரிய அஜீஸ் ஹசரத் அவர்களுடைய வருகை சேலத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் சிறப்பு வகுப்புகள் நடத்துவது. குறிப்பாக ஸ்கில் டெவலப்மெண்ட் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஜாரா குளோபல் ஸ்கூலினுடைய கரஸ்பாண்டனாக இருக்கக்கூடிய ஜனாப் உபைதுல்லா சாப் அவர்களும் இங்கே வகுப்புகளை நடத்திருக்கிறார்கள். அதுபோல அவ்வப்போது பெண்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் ஒரு நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமணத்தை பற்றி தவறான விமர்சனம் செய்த பொழுது திருநபியின் திருமணங்கள் களங்கமில்லா காரணங்கள் என்ற நூலை எடுத்து அதை ஆய்வாக பெண்களுக்கு மத்தியில் சமர்ப்பித்தது இந்த இடத்திலே நான் குறிப்பிடத்தக்கதாக கருதுகிறேன். அதே போல எங்கெல்லாம் பெண்களுடைய மசாயில்கள் சம்பந்தமாக மிகவும் விழிப்புணர்வு தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வரும். குறிப்பாக அல்லாஹ்வின் கிருபையினால் இதுவரையிலும் இன்று பட்டம் பெறும் மாணவிகளையும் சேர்த்து நேரடி வகுப்பில் டைரக்ட் கிளாஸ்ல 32 பேரும் ஆன்லைன் வகுப்பில் 34 பேரும் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதை தொடர்ந்து முன்னாள் மாணவிகளுக்காக ஆலிமா ஹாதியா பேரவை ஆரம்பிக்கப்பட்டு அவர்களும் இந்த சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான ஆன்லைன் கிளாஸுகள், அவர்கள் சொந்தமாக ஆன்லைன் குரான் அகாடமி, ஹைஃபுல் அகாடமி இது போன்ற நல்ல பல வகுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய KMA சார்பாக இங்கே RCFI என்கின்ற ஒரு அறக்கட்டளை மூலம் கேரளாவில் நடைபெற்று வருகிறது. பல்வேறு குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த கோர்ஸில் படிக்கக்கூடிய எல்லா மாணவிகளுக்கும் உலகத்தினுடையதும் அதே போல மார்க்கத்தின் அடிப்படை தரப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய நிர்வாகத்தின் சேவையை கபூல் செய்வானாக. யாரெல்லாம் இதில் ஆரம்பம் முதல் சேவை செய்து மர்ஹூமீன்கள் ஆகிவிட்டார்களோ அல்லாஹ்வுடைய கபூரை பூஞ்சோலை ஆக்குவானாக. இதற்காக உடலால், பொருளால், உள்ளத்தால் உதவி செய்த நிர்வாக பெருமக்கள், நன்கொடையாளர்கள், முஹல்லாவாசிகள், உஸ்தாதுமார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா ஈருலகத்திலும் ஈடேற்றமான வாழ்க்கை தருவானாக, நிறைவான ஆஃபியத்தை தந்தருவானாக, அவருடைய ஹலாலான ஹாஜத்துகளை கபூல் செய்தருவானாக. இந்நிறுவனம் மென்மேலும் வளர்ந்திட அனைவரும் துவா செய்யுமாறும் அல்லாஹ்விடத்திலே உதவியை தேடியவனாகவும் இந்த ஆண்டறிக்கை நிறைவு செய்கிறேன். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இப்பொழுது ஒரு முக்கியமான நிகழ்வு நிக்கா மஜ்லிஸ்.